ஐயோ, ஐயோ. ஆறு, C, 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 C. வீடு நெடுக இப்பதானே வேலை, ஆ? இப்படி பகல்ல தூங்குறியே நீ எல்லாம் காவாக்குறதுக்கு. ராத்திரில என்ன வாட்ச்மேன் வேலைக்கா போயிருந்த?
சரிடா போடா போடா.
ஆ.
ராத்திரி தாண்டா காவ காப்பாங்க கூமுட்ட.
வீட்டு மொத்தம் கசினி பண்ணி வச்சிருக்குது அப்பா. சை பாரு, இப்படி ஒருத்தன் வந்து செருப்பை கழட்டி போட்டு வீட்டுக்குள்ள போக போறேன், எனக்கு என்னன்னு தூங்குற. காவ காத்து ரெண்டா போக போகுது.
உங்க சொத்தை தின்னுட்டு உங்களே இப்படி குறைக்கிறது முதலாளி?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
சரி பார்க்காத, போ போ வீட்டுக்குள்ள போ.
ரொம்ப சலுப்புத்தேன். மண்ணை அள்ளி உள்ள போட்டு சவட்டியை போட்டு மறைச்சு வச்சிருக்கிறா பாரு, எவ்வளவு மண்ணு கிடக்குது. ஏடி என்னங்காவா இது?
என்னங்க?
என்னடி இது?
அது சவட்டிங்க.
சவட்டி தெரியுது. ஆ? இதுக்கு கீழே என்ன போல மண்ணு? காலையில எந்திரிச்சாக்க இதை கூட்டி அடிச்சு வரல அள்ளி வெளியில கொட்டணும் கூட உனக்கு தெரியாதா?
இல்லைங்க, கூட்டுனேன். மண்ணை உடனே கொட்டி எறியக்கூடாது, வீடு கட்ட மண் தேவைப்பட்டுச்சு, அதையும் கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டி வைக்கலாமேன்னு பார்த்தேன். வெளியில் போட்டு அள்ளிக்கிட்டு போயிடுறாங்க.
இந்த நக்கல் நையாண்டிக்கெல்லாம் ஒரு குறை ஒரு கதை சொல்லிட்டேன் நானு. வந்து ஒழுங்காது விளக்கமா தெரிஞ்சுக்கலாம்.
வர்றேன். இந்தாங்க.
என்ன இந்தாங்க என்கிட்ட கொடுத்துட்டு நீ என்ன உங்க என்ன வேலை இருக்குது உனக்கு?
அங்கே வேலை இல்லைங்க, நான் காலையில் கூட்டினேன். நான் கூட்டினாலும் மண்ணு மண்ணுங்கிறீங்க, அதை நீங்களே கூட்டுவீங்களான்னு பார்த்தேன்.
கூட்டு கூட்டுன்னு வீடு மாதிரியா இருக்குது.
சரி,
ஒரு மனுஷன் வீட்டுக்குள்ள வரும்போது அப்படியே ஒரு பரவசம் வரணும்.
இதுக்கு மேலேயும் பரவசம் வந்துச்சுன்னா நாங்கள் வீட்டில் தங்க முடியாது. இந்த பரவசத்துக்கே இந்த பாடு. சரி, இந்த பக்கம் வாங்க. அப்புறம் விளக்கமாறு பட்டுருச்சு, அது பட்டுருச்சு, புருஷனை விளக்கமாத்துல அடிக்கிறேன்னு கூட சொல்லி பிடிப்பீங்க. இதை ஒரு நிமிஷம் பிடிக்க.
மெதுவா மெதுவா. இல்ல குனிஞ்சிருவியா இல்ல எப்படி தெரியாம கேக்குறேன்.
குனிறேன் குனிறேன். இந்த பிடிங்க.
எவ்வளவு மண்ணு, 2 லோடு மண்ணு இருக்கும் போல இருக்குதுல.
ஏங்க ஒரு லோடுக்கு எவ்வளோக்கு கொடுப்பாங்க? கம்மியான விலைக்கு கொடுக்க வேண்டாம் அப்படின்னு நான் வாங்கி கூட்டி கூட்டி இது சைடில் குமிப்போம், அது வாடி சேர்ந்துடும். ஒதுக்குற குப்பை தானே கோபுரம் ஆகும்னு சொல்லி கேள்வி. ஐயோ, ஏங்க இதை பிடிங்க. இந்த வர்றேன்.
என்ன சந்தடி சாக்குல எல்லாத்தையும் என் கையில கொடுத்துட்டு போயிட்டா? என்னடி எல்லாத்தையும் என் கையில கொடுத்துட்டு போயிட்ட?
நீங்க தானே கையில வச்சிருக்கீங்க, அப்படியே ஒண்ணு நினைச்சுக்காம கூட்டி அள்ளி போட்டுருங்க. என்னதே நான் கூட்டினாலும் உங்களுக்கு திருப்தியா இருக்காது, இதுனா திருப்தியா இருக்கு. அள்ளி போடுங்க, அள்ளி போடுங்க. ரொம்ப நேரம் வீரபாண்டி மாதிரி முறைச்சுக்கிட்டு இருக்காம.
மண்ணு தரையில ஒட்டி இருக்குது, அதை எடுக்க முடியாதோ? அள்ளிட்டு அள்ளிட்டேன்.
A few minutes later.
ஐயோ, இது என்ன சோப்பாக்கு தலாணி யாராச்சும் வைப்பாங்களா? எல்லாரும் மெத்தைக்கும் பெட்டுக்கும் தான் தலாணி வச்சு நான் பாத்துருக்கிறேன். நீ டைனிங் டேபிள் வச்சுக்கோங்க, அங்கேயே வச்சு அங்கேயே தூங்கி அங்கேயே பல்லு வச்சு முகம் கழிக்கங்க, சரியா? இந்த தலவாணி உரைய தைக்க சொன்னதுக்கு எப்படி பாரு, உன்னைய கணக்காவே தச்சு வச்சிருக்கிற. இது உள்ளே போகுது. உனக்கு நைட்டி போட்ட மாதிரியே தலவாணி தச்சு வச்சிருக்கிறியே என்ன? அதே பெட்ஷீட்ல போய் தச்சு வச்சிருக்கிறியே.
இந்த பாருங்க, பெட்ஷீட்டு கிழிஞ்சு போச்சு, எதுக்கு வேஸ்டா தூக்கி போடுவானேன்னு சொல்லி 2 தலகண உரம் வந்தா வரட்டுமே சொல்லி அந்த டிசைனை மட்டும் கட் பண்ணி எடுத்து தச்சிருக்கேன். உங்களுக்கு 10 ரூபா மிச்சப்படுத்திருக்கேன்னு நினைச்சு பெருமைப்படுறதை விட்டுட்டு லவா லவான்னு கத்திக்கிட்டு இருக்கியே.
யாரு இந்த முகர கட்ட எனக்கு 10 ரூபா மிச்சப்படுத்தி கொடுத்துச்சு. இந்த 2 தலவாணி உரை தைக்கிறதுக்கு நூல் வாங்கிட்டு வாங்க, ஊசி வாங்கிட்டு வாங்க, போபின் வாங்கிட்டு வாங்க, அதுக்கப்புறம் மறுநாள் போபின் கேஸ் வாங்கிட்டு வாங்க. இதுல இந்த என்னமோ ஒரு கம்பெனி சொன்னானே, அந்த கம்பெனி கத்திரிக்கோல் இருந்தாத்தே நறுக்கும்னு அந்த 460 ரூபாய்க்கு அந்த கத்திரிக்கோல் வாங்கிட்டு சொன்னேன். 75 75 150 ரூபாயில நான் முடிச்சிருந்துருப்பேன். இதுக்கு எவ்வளவு செலவு தெரியுமா? 900 ரூபாய் செலவு. அந்த கிழிஞ்சு போன பெட்ஷீட் எடுத்து இந்த ஒரு தலாணி ஒரு தைக்கிறதுக்கு எனக்கு 900 ரூபாவா? இது என்னது? 2 நாளா இதுவே கிடக்குது. இந்த பெட்ஷீட் சீட் எடுத்து மாத்தணும்னு உனக்கு தோணலையா?
மாத்துனீங்க.
எப்படி மாத்துன?
இப்படி இருந்துச்சா? இப்படி இருந்துச்சு மொத, இப்படி இருந்துச்சு, இப்ப இப்படி மாத்தி போட்டிருக்கேன். இப்ப பாருங்க, நல்லா மாத்திட்டேனா? இப்படி போட்டுக்கிட்டேன். இன்னும் 2 நாளைக்கு அந்த பாடு இப்படி இருக்கட்டும். 2 நாள் அழுக்கானதுக்கு அப்புறம் சேர்த்து போட்டு துவைச்சுக்கலாம். சோப்புக்கு மிச்சம். அதுதான் எனக்காக இல்லை, உங்களுக்காகவே வச்சுட்டு போறேன்.
இப்ப சுத்தம் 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 நம்ம ஒருத்தன் தான் சுத்தமா இருக்கோம், பாக்கி ஒருத்தர் கூட சுத்தமா இல்லை. பாரு, ஏதாவது வந்துட்டாப்பா.
ஏங்க இன்னைக்கு என்னங்க குழம்பு வைக்க?
என்ன என்ன குழம்பு வைக்கவா? ஏய், காலையில வச்ச மட்டன் குழம்பு இருக்கும்ல.
மட்டன் குழம்பு இருக்குது, மட்டன் தான் இல்லை, தீந்து போச்சு.
இங்கே பிள்ளைங்க வளர்ற பிள்ளைங்க சாப்பிடுறது பெத்தவங்களே பார்த்து கண்ணு வைக்க கூடாதுடி. வளர்ற பிள்ளைங்க, வாலிப வய பிள்ளைங்க அப்படித்தான் நல்லது கெட்டதை சாப்பிடுவாங்க. அப்பதான் ஆரோக்கியம் வரும். அவங்க வயசுலலாம் நான் சாப்பிட்டதுனாலதான் இங்கிட்டு இருந்து அம்மிக்கல்ல தூக்கி இங்கிட்டு வைப்பேன்.
ஏங்க அம்மிக்கல் தூக்க ஆள் இல்லாம உங்களத்தையும் கூட்டிட்டு போவாங்களா?
பெயிண்ட் பக்கெட்டு இவ்வளவு பெரிய பக்கெட்டு 20 லிட்டர் இருக்கும். அதை தூக்கிட்டு சங்கு சங்குன்னு மாடிக்கு போவேன் தெரியுமா?
பெயிண்ட் வேலைக்கு போனா தூக்கிட்டு தாங்க போகணும், இல்லைன்னா வேலையை விட்டு தூக்கிடுவாங்க. இருக்கிற வேலையும் போயிடக்கூடாதுன்னு தூக்கி போய் தான் ஆகணும். இதை ஒரு அதிசயமா வேற வந்து சொல்றீங்க.
இந்தாரு, நீ தேவையில்லாம பேசிட்டு இருக்காத, பிள்ளைய சாப்பிடுறத கண்ணு வைக்காத.
அதுக்கு பிள்ளைங்க திங்கணும். பிள்ளைங்க பேரை சொல்லி வெந்துருச்சான்னு உப்பு பாக்குற மாதிரி நம்மள தின்னுட்டு போனா அப்ப எங்க பிள்ளைங்களுக்கு சத்து வைக்க சத்து.
இங்க இரு.
சாரை குடிச்சா சத்து வைக்காது, ஒன்றும் வைக்காது.
ரெண்டு துண்டு தான் தின்னேன், அது உப்பு இருக்கான்னு பார்த்தேன்.
ஒவ்வொன்றுக்கும் ரெண்டு துண்டுப்பா. உப்பு இருக்கான்னு பார்க்குறேன், மிளகு பொடி கூடி இருக்கான்னு பார்க்குறேன், எங்க மிளகா செலவு கரெக்டாக இருக்கான்னு பார்க்குறேன், வெள்ளைப்பூடு கூடி இருக்கான்னு பார்க்குறேன், இஞ்சி பூண்டு கூடி இருக்கான்னு பார்க்குறேன். இப்படி குழம்புல போடுற அத்தனை ஐட்டம்ஸ்க்கு அத்தனை தான் எடுத்து தின்னேன். அங்கே இங்கே எனக்கு குழம்பு நீ வெறும் சாறுதே இருக்கு. இப்போ சாறை ஊற்றி சாப்பிட்றீரா இல்லை சாருக்கு எதுக்காவது தொட்டுக்க வைக்கணுமா?
ஏதாவது வைமா.
என்ன அப்படி பொசுக்கு பொசுக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க? காலையில இருந்து எவ்வளோ வேலை பார்க்குறேன்னு தெரியுமா? நான் காலையில் 5 மணிக்கு எந்திரிச்சேன். உங்களுக்கு அடுப்படியில் நின்று வேலை பார்த்து, அதுக்கப்புறம் வெளி வேலை வாசலை கூட்டி, வீடு கூட்டி, வீட்டை தொடச்சி, பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அனுப்பி, துணி துவைச்சு, பாத்திரம் விளக்கி, கக்கூசு கழுவி, செங்கு கழுவி, எங்கள் முகரக்கட்டைகளை கழுவி, பக்கத்தில் இருக்க புல்லை பிடுங்கி முள்ளை பிடுங்கி நான் வர்றேன்.
ஏய், புள்ள புடுங்கி சரி, அதான முள்ள புடுங்கி.
புல்லு பிடுங்கும் போது என் காலில் முள்ளு குத்திருச்சியா, அப்புறம் அதையும் பிடுங்கணும்ல. முள்ளையும் பிடுங்கி இப்படி வந்து உக்காந்துக்கிட்டு கிடக்குறேன். இந்த நேரம் பார்த்து மறுபடியும் தொட்டுக்க வைக்க சொல்கிறேன்.
ஓ, இங்க வர்றா, நீ எந்த கஷ்டமும் பட வேண்டாம். உனக்கு எதுக்கு தேவையில்லாத கஷ்டம்? நீ எனக்காகலாம் நீ தனியா போய் எதுவும் செய்ய வேண்டாம், சரியா? எனக்கு இந்த கஞ்சியா கூட கொடுத்துரு, அது ஒரு சின்ன கிண்ணத்துல ஊத்தி கஞ்சியை கொண்டு வச்சு நான் குடிச்சுக்கிறேன், சரியா?
சரிங்க, கொஞ்சம் குழம்பை ஊற்றிட்டு வரேன். உறிஞ்சி உறிஞ்சி குடிச்சிருங்க. என்ன நம்ம ஊரில் அப்படி புளியை பறிச்சுக்கிட்டு ஊற்றி குடிப்போம்ல, அந்த மாதிரி குடிச்சிருங்க.
குளம்.
அப்பா வேலை மிச்சம்.
சரி. ஏம்மா, அப்படியே அந்த வேண்டாம், உனக்கு எதுக்கு வேஸ்ட், நீ வேண்டாம், நீ வேலை ரொம்ப பாப்பியே.
இல்லைங்க, கஞ்சி தானே குடிக்கிறீங்க, என்னன்னு சொல்லுங்கங்க.
ம் ம்
கஞ்சியும் குழம்பும் எடுத்துட்டு வர்றேங்க, வேற என்னங்க?
ஐயோ, உனக்கு வேலை வேண்டாம்டா, நீ போடா.
சரிங்க.
ம் ம் இல்ல இல்ல, அது கஞ்சி வெறும் கஞ்சியா குடிக்கிறத விட ஒரு ரெண்டே ரெண்டு கருவாடு இருக்குல்ல, அது அப்படி இப்படி வறுத்து அப்படி எடுத்து வச்சுக்கிட்டா சுற்றுந்தா கூட போதும், நான் சாப்பிட்டுக்குவேன்.
ஐயோ சரிங்க. ஓ சரிங்க, பரவாயில்லங்க. ஆமாம், வெறும் குழம்பு எப்படி குடிக்கிறது என்ன?
அதுக்கு தான் சொல்றேன் நான்.
சரிங்க.
இந்த உனக்கு சிரமமா இருந்தா வேண்டாம்.
சரிங்க. இதுல என்னங்க சிரமம்? ரெண்டு கருவாடை இப்படி போட்டு வறுக்கிறதுல என்ன சிரமம் வந்துட போது? என் தங்கத்துக்குள்ள என்ன செய்ய?
ஏம்மா,
என்னங்க,
சோதிக்காதீங்கடா நீ, சோதிக்காதீங்க.
சுட்ட கருவாடு உடம்புக்கு சூடுன்னு சொல்லுவாங்களே, அது உண்மையா?
கொஞ்சம் மோரை ஊற்றி சாப்பிட்டா குறைஞ்சிருங்க சூடு.
கருவாட்டுலையா?
சோத்துல கூட ஊற்றலாம், ரெண்டு வாய்க்குள்ள தானே போகுது. சரி, நான் கருவாடை பொரிச்சு எடுத்துட்டு வரேன்.
ஏம்மா உட்காருமா, எல்லாம் தெளிவா கேட்டுட்டு போ.
என்னங்க? சரி சொல்லுங்க.
இந்த வெறும் கருவாடை சுடுறதை விட கூட சின்ன வெங்காயத்தை ரெண்டே ரெண்டு அப்படி நறுக்கி இப்படி போட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெயை ஊற்றி இப்படி வரட்டிட்டுனாக்கா இன்னும் நல்லா இருக்கும்.
பச்சை மிளகா போடணும்ல அதோட.
அது பச்சை மிளகாலாம் நறுக்கணும், உனக்கு சிரமம் தானே.
அதனால அப்படியே போடவா?
அப்படியெல்லாம் போட வேண்டாமா.
உங்களுக்கு எடுத்து கடிக்க ஈஸியா இருக்கும்ல, நறுக்குனா கூட வாரண்டி சூம்பி போயிடும்.
அதுவும் சரிதாம்மா. நீ என்ன பண்ற, நீ எப்படியாச்சும் நறுக்கி போட்டாலும் சரி, நீ அப்படி இப்படியே போட்டாலும் சரி, அது ஓன் சௌரியம் என்ன அந்த மாதிரி எடுத்துக்கணும். எப்படி நான் கருவாட்டை மட்டும் சாப்பிடுறது, அதுக்காகத்தான் சொல்றேன். சிரமத்தை இழுத்துக்காதம்மா.
ஐயோ, எனக்கு ஒரு சிரமம் இல்லையா?
சரி சரி. அப்புறம் அப்புறம் இந்த கருவாட்டை மட்டும் சாப்பிடுறதுக்கு கொஞ்சம் சங்கடமா இருக்கும்.
அது கூட தான் வெங்காயமும் பச்சை மிளகாயும் சேர்த்து போட சொல்லிட்டியல்ல.
அது கருவாட்டோட போடுறோமா இல்ல சைடுல தனியா இந்த சீனி வரங்கா, இந்த மிளகா வத்தல், இந்த மாதிரி ஏதாச்சும்? இல்லாட்டி அது கூட வேண்டாம், பேசாம இந்த மணி எண்ணெய் கடையில வாங்கணும் பத்தி அப்பளப்பூ.
எந்த மணி என்ன?
நம்ம சிங்கம்புணரி மணி எண்ணெய் கடையில, அந்த கடையில அந்த அப்பளப்பூ இப்படி வறுத்து, நீ வாட்டுக்கு தரு தேங்காய் எண்ணெயில வறுத்து விட்டுறாத.
ஓ, ரோட்டை தாண்டி எதிர்த்தாப்புல.
அதை வந்து நல்ல கடலை எண்ணெயில தான் வறுக்கணும். கடலை எண்ணெயில இப்படி பொரிச்சு ரொம்ப எதை அது நம்ம ஞாபகம் இல்ல, எந்த கடையிலயோ வாங்கினதுன்னு வச்சுக்க.
அது எந்த எண்ணெய் கடையில வாங்கினது? கடலை எண்ணெய?
அதை நல்லாவும் பொரிஞ்சிடக்கூடாது, பொரியாமலும் இருந்துடக்கூடாது. அப்படி பொரிச்சு ஒரு கிண்ணத்துல கொண்டு வந்து வச்சுன்னு வச்சுக்க, சூப்பரா சாப்பிட்டுருவேன்.
கருவாடு, பச்சை மிளகா, அப்பளம், கஞ்சி.
கஞ்சி போதும். நீ வகை வகையெல்லாம் எனக்கு வைக்க வேண்டாம். நீ வாட்டு குழம்பு குழம்பு வச்சிருக்காத, எனக்கு வெறும் கஞ்சி போதும்.
இதுக்கு மேல ஒரு வகை வேணும் உனக்கு.
ஏமா கஞ்சி எடுத்துட்டியோன்னு பதறிட்டேன்.
கஞ்சி வேண்டாமாங்க உங்களுக்கு?
கஞ்சி வேணும். அது எப்படி இருக்கு? நீ பாட்டுக்கு சட்டியில கொண்டு வந்து கஞ்சி அப்படியே வச்சிடக்கூடாதுல்ல, அதுக்காகத்தான் நான் சொல்ல வந்தேன். தென் கஞ்சியில ஒரு சட்டியில இப்படி கஞ்சி எடுத்தீங்கன்னா அதுல கொஞ்சமா மோரை ஊத்தி அப்படியே ஒரே ஒரு எலுமிச்சம்பழத்தை அப்படி பாதியா நறுக்கி அதோட நீரை கொட்டை எடுத்துடணும். நீரை மட்டும் அப்படியே பிழிஞ்சு விட்டு, என்ன ஒரு மாதிரி சவுண்டு கேக்கு.
புளிஞ்சு விட்டு
பிள்ளைமா, இங்க அங்க எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சா போதும். எலுமிச்சம்பழத்தை அப்படியே பிழிஞ்சு அதுல ரெண்டு சின்ன வெங்காயத்தை அப்படி நறுக்கி போட்டு கொண்டு வந்து வச்சினா, ஏய்
பண்ணி திங்கிற மாதிரி திம்பிய. பண்ணி வச்சா நல்லா திம்பிக்கேன்னு சொன்னேன்.
ஆமா ஆமா ஆமா, போ போ போ, எடுத்துட்டா போ போ போ. உப்பு போட மறந்துடாதம்மா.
பாட்டுறேன் பாட்டுறேன்.
சரி சரி. சொன்னதெல்லாம் ஞாபகம் வச்சிருந்தாலோ இல்ல எனக்கு என்னன்னு கொண்டு கொண்டு வந்து வச்சிருந்தாலோ என்னமோ தெரியலையே.
A few moments later.
எங்க கஞ்சி இல்லைங்க, தீந்துருச்சுங்க. இப்பத்தே வடிச்சு விட்டுருக்கேன் சோறு.
கஞ்சி வேண்டாமா, அதே நான் சொன்ன மாதிரியே எல்லா வகையும் பஞ்சு கொண்டு கொடுத்துட்டில. இது எங்க அண்ணன் தம்பி கிட்ட சண்டை போட்டு எனக்கு தான் வேணும்னு சின்ன பிள்ளையில நான் சாப்பிட்ட சட்டியை கொண்டு வந்தது எவ்வளவு நல்லதா போச்சு பத்தியா.
ஆமா, அதனாலதான் உங்களுக்கு இட்லி குண்டான்னு பேர் வந்திருக்குங்கிறது இப்பதான் எனக்கே தெரியுது.
அது அவங்க செல்லமா வச்ச பேருமா.
ஆமா ஆமா, பாத்திரத்தை பார்த்தாலே தெரியுது.
ஓ அப்பா, நல்லா இருந்துச்சுப்பா, நல்லா இருந்துச்சு. சரி ரைட்டு. ஏமா என்ன குழம்பு வச்ச?
நைட்டுக்கு தானே?
நைட்டுக்கு தான் இப்பதான் நான் தானே வயிறு நேரம் சாப்பிட்டேன்ல.
ஆமா ஆமா, நைட்டுக்கு இந்த கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு சாம்பார் மாதிரி வச்சிருக்கேங்க. தாளிச்சு விட்டுட்டேன், கொதிச்சுக்கிட்டு இருக்கு.
தாளிச்சுட்டு கொதிக்க விட்டுருக்கியா? அடி குடிய கெடுத்தவளே, யாராச்சும் சாம்பாரை தாளிச்சதுக்கு அப்புறம் கொதிக்க விடுவாங்களா? இவ்வளவு நாளா சாம்பார் எப்படி நல்லாம போச்சுன்னு இப்பதான் எனக்கு தெரியுது. உனக்கு சாம்பார் ஒழுங்கா வைக்க தெரியுதா? யாராச்சும் சாம்பாரை தாளிச்சு விட்டதுக்கு அப்புறம் இப்படி கொதிக்க விடுவாங்களா? உன்னைய போய் சாம்பார் வைக்க சொன்னேன் பாரு, என்னைய சொல்லணும். சை.
சாம்பார் தாளிச்சு கொதிக்க விட மாட்டாங்களா?
சத்தே, இந்த நொச்சு வாயனோட பெரிய துன்பமா போச்சு.
இங்க இரு. நீ இந்த கொதிக்க விட்ட சாம்பார்லாம் எனக்கு தேவையில்ல. எனக்கு கொதிக்க விட்ட சாம்பார் தின்னுலாம் பழக்கமே கிடையாது.
வேண்டாம்னா போங்க, நாங்க வச்சு சாப்பிட்டுக்கிறோம்.
நீங்களே வச்சு சாப்பிட்டுக்கங்க. எனக்கு நைட்டுக்கு இப்போ வச்ச மாதிரி கொஞ்சோண்டு கஞ்சி மட்டும் வச்சிரு.